Praise the Lord. சுகமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு அன்னாள் உபவாச ஜெபத்தின் 27வது நாள். இந்த நாளில் அறிக்கை செய்து ஜெபிக்க வேண்டிய வசனமாக சங்கீதம் 117வது அதிகாரம் 2வது வசனத்தில், அவர் நம்மேல் வைத்த கிருபை பெரியது, கர்த்தரின் உண்மை என்றென்றைக்கும் உள்ளது. அல்லேலூயா. ஆமாங்க, கர்த்தர் உங்க வாழ்க்கையில கொடுத்த வாக்குத்தத்தம் அது உடன்படிக்கையாய் மாறி அது உண்மையாய் நிறைவேறி இருக்கிறது. ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொன்னார், வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை என்ன கூடுமானால் என்ன, இவ்வளவாய் உன் சந்ததி இருக்கும் என்று சொன்னார். ஆபிரகாம் அந்த வார்த்தையை விசுவாசித்தார். அந்த வார்த்தை அவருக்கு உண்மையாய் நிறைவேறினது. யாக்கோபுக்கு சொன்னார், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்று சொல்லி. தாவீதுக்கு சொன்னார், உன் விளக்கு என்றென்றைக்கும் அணையாது, உனக்கு உன் சந்ததி சிங்காசனத்துல இருப்பார்கள் என்று சொன்னார். தாவீது விசுவாசித்தார். இந்த விசுவாசம், அந்த வார்த்தை அப்படியே அவர்கள் வாழ்க்கையில உண்மையாய் மாறினதை பார்க்கிறோம். அதே போல உங்க வாழ்க்கையும் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் அது உண்மையாய் நிறைவேறப் போகிறது. எரேமியா 17வது அதிகாரம் 7-8 வசனத்தை வாசிக்கும் பொழுது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டையில நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல இருப்பான். ஆமேன். என்னோடு கூட சேர்ந்து இந்த வசனத்தை நீங்க அறிக்கை பண்ணி ஜெபிப்பீங்களா? எங்களை நேசித்து வழி நடத்துகிற அன்பு தகப்பனே, உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிக்கிறீங்க. கர்த்தர் நீதிமானுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கிறார். நீதிமானுடைய சந்ததி பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். நீதிமானுடைய சந்ததியோடு கூட இருக்கிறார். கர்த்தருடைய உண்மை பெரியது, கர்த்தருடைய கிருபை பெரியது. அவர்கள் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கணும். இயேசுவின் நாமத்துல எவ்வளவு மழைத்தாழ்ச்சியான வருஷம் வந்தாலும் அவர்கள் வருத்தமின்றி அவர்கள் கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்படணும். அவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படணும். அவர்கள் சந்ததி ஆசீர்வதிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்திலே நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.